Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிறேன்? யூபி அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசலாம். pardeepnarwal என்ன சொன்னாருன்னா, அவங்க ஃபேன்ஸ்லாம் நிறைய பேர் இது கேட்டாங்க, சார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பேசுங்க, என்ன சொன்னார், மேட்ச் தான் தோத்துட்டாங்க, அது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு. சரி, என்ன பேசுனாங்கன்றதை கடகடன்னு சொல்கிறேன். வழக்கம் போல் கோச்சும் பர்தீப் நர்வால் வந்தார். Thirty six to twenty seven, ஒம்பது பாயிண்ட் டிஃபரன்ஸில் தோத்துட்டாங்க டெல்லிக்கு எதிராக. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டபங் டெல்லி. அண்ட் ஆஷு மாலிக் பிரில்லியன்ட், பதினோரு பாயிண்ட் எடுத்தார் நேற்று. இவ்வளோக்கு நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லை, நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லையேன்னு உடஞ்சி போயிடாமல் கண்டினியூவாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க பாரு. சில பேர் பவன் மேலே பழியை போட்டுட்டு சரியில்லைன்றுவாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் நூற்றி அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு ஆஷு மாலிக். ஏன்னா ஒரு பக்கம் இருக்கட்டும், pardeepnarwal ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் நேற்று. ககனான்றவர் ஒரு பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தார். சரி, விஷயத்துக்கு போவோம். கோச்சை தான் கேட்டார். அப்புறம் கோச் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த மேட்சை பற்றி? ஆஷு மாலிக் ரொம்ப நாள் விளையாட இருப்பாருங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், ஆ ஆஷு மாலிக் ரொம்ப நல்ல ரைடரு, எங்கள் டிஃபென்ஸ் மேடு மிஸ்டேக்குன்ட்டார், ஒத்துக்கிட்டார் டிஃபென்ஸ் மிஸ்டேக்குன்னு. அப்புறம் கேட்டாங்க, நீங்கள் கேம்லேயே இல்லையே, ஸ்டார்டிங்லேருந்து எதுவும் கம்பேக் கொடுத்த மாதிரியே தெரியலையே, பவுன்ஸ் பேக் ஆகவே இல்லை, அஞ்சு பாயிண்ட் டிஃபரன்ஸ் இருந்துகிட்டே இருந்தது, ஏதாவது தப்பு பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஒன்று சொன்னார், ஆமாம், எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் சுரேந்தர் கில் இன்ஜூர் ஆகிட்டார், புது பிளேயரை வச்சுட்டு விளையாடும் போது you know அவங்களால பாயிண்ட் எடுக்க முடியல, எப்போ எங்களுக்கு பாயிண்ட் தேவையோ அப்போல்லாம் எங்களை அவர் அவங்களால பாயிண்ட் எடுக்க முடியல, நான் என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அவர் ஒருத்தர் கேட்டார், அப்படி இல்லை, ஹோல் டோர்னமெண்ட்டே நீங்கள் தப்பு பண்ணிட்டு தான் இருக்கீங்க, சுரேந்தர் கில் இருக்கும்போதும் ஒரு மேட்ச் மட்டும் இல்லை, வெறும் யங் பிளேயர்ஸை மட்டும் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? pardeepnarwal தான் நிறைய மேட்ச் ஸ்கோர் பர்ஃபார்ம் பண்ணார். அண்ட் இன்னைக்கு ககானா ஸ்கோர் பண்ணார் பன்னெண்டு பாயிண்ட்டு. சமித் நல்லா ப்ளே பண்ணார் டிஃபென்ஸு. அங்கங்கே ப்ளே பண்ணிட்டு தானே இருக்காங்க, எப்படி வெறும் யங்ஸ்டரை சொல்லலான்னாரு. கேட்டாங்க. பதில் சொன்னார், இல்லை இல்லை டிஃபென்ஸ் ஆச்சா தோ அஃபென்ஸ் பூரா, அதாவது டிஃபென்ஸ் நல்லா இருந்தால் அஃபென்ஸ் தப்பு பண்ணிடுறாங்க. ஆமாம், இன்னைக்கு ககானா நல்லா விளையாண்டாரு, ஆனால் அதர் ரைடர் யாரும் சப்போர்ட் பண்ணலையே அப்படின்னாரு. திரும்பி தான் பார்க்கலையே தவிர அவர் அவர் தான் சொல்கிறாரு பர்தீப் நர்வால, அதர் ரைடர் சப்போர்ட் பண்ணல என்ன பண்ணுறதுன்னு. ரெண்டு பாயிண்ட் தான் பர்தீப், உங்களுக்கு தெரியும். காம்பினேஷனே செட் ஆகலை, senior plus youngster plus new player எல்லாமே செட் ஆனால் தான் மேட்ச் ஜெயிக்க முடியும். ட்ரையிங் அப்படின்னு கோச் அவர் ஆதங்கத்தை சொன்னார். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க அவர், அப்புறம் பாயிண்ட்ஸ் டேபிளில் பாட்டமில் இருக்கீங்க பேருக்கு, இன்னும் ஆறு இருக்குது, ஆறு மேட்ச் இருக்குது, சிக்ஸ் மோர் மேட்சஸ், என்ன ஸ்ட்ராட்டஜி எதாவது ரெடி பண்ண போகிறீங்களா, இல்லை அடுத்த சீசன் பார்த்துக்கலான்னு விட்டுற போகிறீங்களான்னு கேட்டாங்க. அப்படி இல்லை, எல்லா மேட்சுமே எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அடுத்த சீசனை பற்றி நாங்கள் இப்போ யோசிக்கலை, அண்ட் எல்லா பிளேயர்ஸும் இன்னும் சான்ஸ் கொடுப்போம், பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை செக் பண்ணோம், அண்ட் என்கிட்ட இருக்கிற பிளேயரை வச்சு தானே விளையாட முடியும், ரைட், பெஞ்ச் பிளேயரானு நான் டெஸ்ட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் ஆறு மேட்ச் அப்படின்னு பாலிஷாக சொல்லிட்டு போயிட்டாரு. நம்மால்ட்ட வந்தாங்க pardeepnarwal. அப்புறம் பர்தீப் தோத்துட்டீங்க மேட்ச்சை, என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு. pardeepnarwal சொன்னார், ஆமாம், ஸ்டார்டிங்கில் டிஃபென்ஸ் அண்ட் ரைடு ரொம்ப நல்லா இருந்தது, அண்ட் லேட்டர் ஆன் டிஃபென்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, ஆஷு மாலிக் ரொம்ப நல்லா விளையாண்டாரு அப்படின்னாரு. டிஜெக்டடாக. அப்புறம் ரெண்டாவது கேள்வி கேட்டாங்க, பிரதீப் உங்களுக்கு பாட்னா பைரட்ஸ்னு ஏற்கனவே நிறைய சீசன் விளையாடிருக்கீங்க, ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு, பாட்னா ஃபுல்லாக உங்கள் ஃபேன்ஸ் தான், நான் போஸ்டர்ஸே பார்த்தா எல்லோரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் போஸ்டர்ஸ்லாம் காமிச்சிட்ருக்காங்க, ஆனால் நீங்கள் சரியாக விளையாடலையே, என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த அளவுக்கு சரியாக விளையாடலையே ஏ அப்படின்னாரு.
ஆனால் ஏன்னா நீங்கள் பாட்னா பைரேட்ஸ் முதல்ல விளையாடுறதுனால கேட்குறேன்னு அந்த கேள்வி கேட்டார். ஒரு கேள்வியே அப்படியே பதிலாக மாற்றக்கூடிய திறமை பர்தீப் நர்வால்கிட்ட இருக்குது. ஆமாம், அதே கேள்வியை சம்டைம் எக்ஸாமில் நம்ம இப்போ தெரியலன்னு வச்சுங்களேன், சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏன் நானே பண்ணியிருக்கேன், கேள்வி அப்படியே ரிப்பீட் பண்ணுவோம் பதில். அதே மாதிரி இவர் கேட்ட கேள்வியே பதிலாக சொன்னார். அவர் சொன்னார், ஆமாம் நான் நிறைய சீசன் இங்கே விளையாடிருக்கேன், ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்கேன், நிறைய போஸ்டர்ஸ் என்னை சப்போர்ட் பண்ணி போட்டிருக்கு, ஆமாம் நான் நிறைய விளையா நல்லா விளையாட இருக்கணும், சரியாக விளையாடலை, அவ்வளோதான் பதில். அதே தான் கேள்வி அப்படியே பதிலாக சொல்லிட்டார் அவர். அண்ட் அவர்கிட்ட ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க. இனிமேல் இவர்கிட்ட கேட்டு என்னத்தை பதிலாக வாங்குறதுன்னு நினச்சிட்டாங்களோ என்னன்னு தெரியல. கோச்சிட்ட நாலு கேள்வியும் இவர்கிட்ட ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க. மொத்தத்தில் disappointing performance super stars U P Yoddha Telugu Titans. Pardeep Narwal ஒரு பக்கம் ஃப்ளாப்பு கம்ப்ளீட்டாக, அவர் ஃப்ளாப்புன்னு சொல்ல மாட்டேன், அவர் பாயிண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கார். அதே மாதிரி பவன் ஷெராவத். அண்ட் இது வந்து என்ன தெரியுது, நிறைய காசு போட்டு வாங்கி ஆ எடுத்துக்கிட்டாலும் மேட்ச் ஜெயிக்க முடியும்லாம் அவசியம் கிடையாது. காம்பினேஷன் முக்கியம். வந்து ஆஷு மாலிக் இந்த அளவுக்கு விளையாடுறோம் யாராவது எதிர்பார்த்தாங்களா? நவீன் எக்ஸ்பிரஸ் இல்லைன்னா போயிடுச்சு அப்படின்னு தான் நினச்சாங்க எல்லாம். போன சீசன் அப்படி தான் பவன் ஷெராவத் இன்ஜுரன்னா போயிடுச்சு தலைவா சொன்னாங்க, எப்படி இருந்துச்சு நின்னாங்க. ஸோ அட் டைம்ஸ் நீங்கள் ஒரு ஜாஸ்தி காசு கொடுத்து டசன்ட் கேரண்டி you. அதனால் டீம் காம்பினேஷன் தான் முக்கியம். பார்ப்போம், இது எதுக்கு இப்போ சொல்கிறேன்னு நினைக்கிறேன், ஏதோ தோணுச்சு சொல்கிறேன். ஓகே ரைட், இன்றைக்கி match Tamil Thalaivas versus U Mumba, முக்கியமான மேட்ச் தமிழ் தலைவாஸ்க்கு. அண்ட் ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸுக்கு மேலே ஜெயிக்கணும், அப்போ தான் செவன்த் பொசிஷன் போக முடியும். உங்களுக்கு தெரியும், அதை பற்றி ப்ரிவியூ போட்டிருக்கோம் அண்ட் புள்ளி விவரமும் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது வருது ஸ்டார்டிங் செவன் எதுவாக இருக்குன்னு என்னோட ஒப்பீனியன் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் ஸ்டார்டிங் செவன் அதில் சொல்லலாம். ரைட், பொறுமை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.